எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி happy Vinayagar Chaturthi to all. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, vinayagar அகவல் கேட்டுக்கிட்டே விநாயகரோட ஷார்ட் story யை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Rudhran's Rangoli சேனலை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நினைத்ததை நடத்தி வைக்கும் vinayagar அகவல். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. சீத களபச் செந்தா மரைப்பூம் பாதச் சிலம்பு பலைசை பாடப் பொன் அரை ஞானும் பூந்துகி லாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழ கெரிப்பப் பேழை வயிறும் பெரும்பாரக் கோடும் வேழ முகமும் விளங்குசிந் தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற் குடிகொண்ட நீல மேனியும் நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்குபொன் முடியும் திரண்ட முப்புரிநூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெய் ஞான அற்புதம் நின்ற கற்பக களிறே முப்பழம் கிகரும் மூஷிக வாகன இப்பொழு தென்னை யாட்கொள வேண்டி தாயா எனக்கு தானெழுந் தருளி மாயா பிறவி மயக்க மறுத்தே திருந்திய முதலைந்தெழுத்து தெளிவாய் பொருந்தவே வந்தென் உளந்தனிற் புகுந்து குருவடி வாகிக் குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தெனக் கருளி கோடாயுதத்தார் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞானத் தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதெனக் கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை யறிவித் திருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமொரு நான்குந் தந்தெனக் கருளி மலமொரு மூன்றின் மயக்கம் அறுத்தே ஒன்பது வாயில் ஒருமந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதுங் காட்டி ஆறா தார தங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை யறுத்தே இடைபின் கலையின் எழுத்தறி வித்துக் கடையிற் சுழுமுனை கபாலமுங் காட்டி மூன்றுமண் தலத்தின் முக்கிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி யதனிற் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறி வித்தே அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்ச கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடற்ச கரத்தின் உறுப்பையும் காட்டிச் ஷண்முக தூலமும் சதுர்முகச் சூக்கமும் எண்முகமாக இனிதெனக் கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியெட்டு நிலையும் தெரிசனப்படுத்தி கருத்தினிற் கபால வாயில் கட்டி இருத்தி முத்தி இனிதெனக் கருளி என்னை அறிவித்தெனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலைக் களைந்தே வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே என்றன் சிந்தை தெளிவித்து இருவெளி இரண்டிற் கொன்றிட மென்ன அருள்தரும் ஆனந்த கழுத்தி என் செவியில் எல்லை இல்லா ஆனந்தமளி தள்ளல் களைந்தே அருள்வழி காட்டிச் சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டிச் சித்தத்தினுள்ளே சிவலிங்கங் காட்டி அணுவிற் கணுவாய் அப்பாலுக் கப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமே தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்ச கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கரத்தின் நிலையறி வித்துத் தத்துவ நிலையை தந்தெனை ஆண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே விரைகழல் சரணே விரைகழல் சரணே.